எனக்கு அப்போ தான் என்ன ஜாதின்னு எனக்கு தெரிய வந்தது. அது ஒன்றும் எங்களுக்கு தெரியாது.
ம்.
நான் படித்ததெல்லாம் கிறிஸ்தவ பள்ளிகளில்.
ம். ம்.
அங்கே எல்லா ஜாதியும் இருக்கும்.
ஆமா, எல்லாருமே பக்கத்துல பக்கத்துல.
அவன் ஆசிரியர்கள் பல பேர் என்ன என்ன ஜாதின்னு தெரியாது. பாதி பாதிக்கு மேலே கிறிஸ்டியன்ஸு, மீதி பேரெல்லாம் பிராமின்ஸு.
ஆ. ஓகே.
இது தெரியவே தெரியாது. கூட படிக்கிற பையன்லாம் என்ன தாழ்ந்த ஜாதியா மேல் ஜாதியா ஒன்றுமே தெரியாது. எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்.
ம்.
அவன் இதில் இருக்கிறது நான் சாப்பிடுவேன் என்ன. அங்கே வந்து அந்த பாகுபாடு இங்கே போன போது தான் தெரியுது, ஓ குறிப்பிட்ட ஜாதியினருக்கு தனி த டம்ளர்லாம் வச்சுருக்காங்கிறதெல்லாம் அங்கே போய் தான் இப்போ அதெல்லாம் அவ்வளோ அப்பாவே ஒன்றுமே தெரியாது.
ஒருமே தெரியாது சார்.
அதெல்லாம் அந்த தஞ்சாவூருக்கு தெற்க திருச்சி த தஞ்சாவூருக்கு தெற்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கே உங்கள் பேர் கேட்கறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதி என்ன இருக்காங்க.
ம்.
இன்றைக்கும் அது அப்படித்தான். அங்கே எல்லாம் அவங்க தான் டாமினேட்டிங். அது இங்கெல்லாம் அது திருச்சியை தாண்டிட்டு தாண்டி வந்துட்டீங்கன்னா கோயம்புத்தூரில் கூட உண்டு.
ம்.
அங்கேயும் வந்து கவுண்டர்கள் நா நாயுடுக்கள் ரொம்ப இது. அந்த கொங்கு மண்டலத்தில் அது ரொம்ப ஜாஸ்தி.